selvaraghavan இயக்கிய மாஸ்டர் பீஸ் படங்களில் ஒன்று seven G rainbow colony. இந்த படத்தில் ravikrishna ஹீரோவாக நடித்திருந்தார். அவர் அறிமுகமான படமும் இதுதான். அவருக்கு ஜோடியாக செல்வராகவனின் முன்னாள் மனைவி soniya agarwal நடித்திருந்த இந்த படம் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. இந்த படத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைந்தது யுவன் சங்கர் ராஜாவின் இசை. அவர் இசையில் வெளிவந்த அந்த படத்தின் பாடல்கள் இன்றளவும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. seven G rainbow colony திரைப்படத்தில் முதலில் ஹீரோவாக நடிக்க இருந்தது ravikrishna இல்லையாம். இந்த கதையை எழுதி முடித்ததும் selvaraghavan முதன் முதலில் தேர்வு செய்த ஹீரோ surya தானாம். ஆனால் அவர் அந்த சமயத்தில் pidhamagan, kaaka kaaka என இரண்டு படங்களில் பிஸியாக நடித்து வந்ததால் கால்ஷீட் கிடைக்கவில்லையாம். இதனால் surya வை தொடர்ந்து madhavan இடம் இந்த கதையை கொண்டு சென்றிருக்கிறார் selvaraghavan. ஆனால் madhavan உம் priyamana thozhi படத்தில் பிஸியாக நடித்து வந்ததால் நோ சொல்லிவிட்டாராம். இப்படி இரண்டு முன்னணி ஹீரோக்களிடமும் சென்று திரும்பிய இந்த கதையை யாரை வைத்து இயக்கலாம் என தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னத்திடம் கேட்டிருக்கிறார் selvaraghavan. அவரோ தனது மகன் வெளிநாட்டில் படித்து முடித்துவிட்டு தற்போது வந்துள்ளதாகவும் அவனை ஹீரோவாக போட்டு இயக்கலாம் என ஐடியா கொடுத்திருக்கிறார். செல்வாவும் ஓகே சொல்லியிருக்கிறார். பின்னர் ravikrishnaவை selvaraghavan நேரில் பார்த்தபோது அவர் சற்று குண்டாக இருந்துள்ளார். பின்னர் உடல் எடையை குறைக்க சொன்னதும் ravikrishnaவும் ஸ்லிம்மாக மாறிவிட்டார். அதன் பிறகு போட்டோஷூட் நடத்தி பார்த்ததில் செல்வாவுக்கு மிகவும் பிடித்து போனதால் அவரையே ஹீரோவாக நடிக்க வைத்தாராம் selvaraghavan. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொண்டு யதார்த்த நடிப்பை வெளிப்படுத்தி அசத்தினார் ravikrishna. அவரின் நடிப்பும் இந்த படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.